நம்ம பார்க்க போகிறது 10th maths chapter ஃபஸ்ட்டில் exercise 1.4இல் 5th sum question பாருங்கள். எஃப் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து such that n to n என்ற சார்பு f, first f of x கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் எம் கொடுத்துருக்காங்க. M equal m square plus m plus 3 என வரையறுக்கப்பட்டால் அது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு என காட்டுக. இப்போது என்னன்றது நேச்சுரல் நம்பர்ஸ், சரிங்களா? அங்கே எக்ஸுக்கு போய் எம் கொடுத்துருக்காங்க. எஃப் பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் எம்னு கொடுத்து m square plus m plus 3ன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான நிபந்தனை நம்ம எடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றான சார்பு பண்ணும்போது f of a one equal f of a two. இது நம்ம எக்ஸாம்பிள்ஸும் பார்த்தோம் பார்த்தீங்களா? சேம் அதே போல் தான். இதை சுருக்கி நம்ம கொண்டு வரும்போது நமக்கு a one equal a two அப்படின்னு கிடைக்கணும், சரிங்களா? அதே போல் இங்கே எம்னு இருக்கா, அப்போ நமக்கு என்ன வரணும்? எம் ஒன் ஈக்குவல் எம் டூன்னு வரணுமா? இந்த நிபந்தனையை வச்சு சால்வ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாங்க, அதுபடி கொஷினை கொடுத்துருக்காங்க. எஃப் ஆஃப் எம்னு கொடுத்துருக்காங்களா? Equal m square plus m plus 3ன்னு கொடுத்துருக்காங்களா? கொடுத்துருக்க நிபந்தனை எப்படி எடுத்துரும்போது நமக்கு என்ன வரும்? F of m one equal f of m டூன்னு எழுதுவோமா? அங்கே வந்து இப்போ ஃபார்முலா படி ஏ ஒன் ஏ டூன்னு இருக்குது. இங்கே நமக்கு எம் கொடுத்துருக்கோம். நம்ம எம் ஒன் எம் டூன்னு எடுக்க போகிறோம், சரிங்களா? இப்போ எஃப் ஆஃப் எம் ஒன்னும் போது இங்கே எம்னும் போது m square plus m plus 3ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எம் ஒன்னா இங்கே எப்படி வரும்? M one square plus m one plus 3ன்னு வருமா? ஈக்குவல் அதே போல் இங்கே எம் டூன்னு இருக்குது. அப்போ என்ன வரும்? இங்கே எம்ன்ற தேவையில்ல, எம் டூன்னு வருமா? M two square plus m two plus 3ன்னு வருமா? இப்போது அந்த டேர்மெல்லாம் நம்ம ஒரே பக்கம் எடுத்துகிட்டு போயிடலாமா? இப்போ ஒரே பக்கம் வரும்போது இங்கே வந்து ஒரு பக்கம் ஜீரோ ஆயிரும். இப்போ இந்த m one square plus m one plus 3 இங்கே இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ்ஸில் இருக்குது, எல்லாம் மைனஸில் வருமா? Minus m two square minus m two minus 3 equal 0ன்னு வருமா? இப்போ இங்கே ப்ளஸ் இருக்கிறது எல்லாமே மூணும் மைனஸில் வந்துடுச்சுங்க. இப்போ இங்கே பாருங்கள், ப்ளஸ் மூணு மைனஸ் மூணு கேன்சல் ஆயிருமா? வேறு எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே எம் ஒன் இருக்குது, எம் டூன்னு இருக்குது. அப்போது m one square plus m one minus m two square minus m two equal 0, சரிங்களா? இப்போ இது ஆர்டர் எடுத்து எழுதிக்கலாமா? ஸ்கொயராக இருக்கிறது ஒரு பக்கமாகவும் இந்த ஸ்கொயர் இல்லாமல் எம் ஒன் எம் டூ இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு பக்கமாக எடுத்து எழுதிக்கலாம். அப்போ என்ன வரும்? எம் ஒன் ஸ்கொயர் மைனஸ் எம் டூவா? மைனஸ் எம் டூ ஸ்கொயர், இது ஒரு டேர்மாகவும், அடுத்து ப்ளஸ் எம் ஒன் Minus m two equal 0. நீங்கள் யோசிக்கலாம், சம்மந்தமே இல்லை, இங்கே ப்ளஸ் வந்துருக்கு. இப்போ இந்த ப்ளஸ் நீங்கள் உள்ளெடுத்து கொடுத்தாலுமே, இப்போ எடுத்து எழுதும்போது என்ன வரும்? M one square minus m two square plus m one minus m two. இந்த ப்ளஸ் உள்ளே போனாலுமே plus plus into minus minus, இது அப்படி தான் வரும். சரிங்களா? இப்போ இது பார்த்திங்கன்னா நமக்கு இது பாருங்கள், a square minus b square ஃபார்மேட்டில் இருக்குது. இப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னால் இது அந்த சைடில் கொடுத்துக்கோங்க ஃபார்முலாவை. எப்படி இது வரும்? ஏ ப்ளஸ் பி ஏ மைனஸ் பின்னு வருமா? இந்த ஃபார்முலா வந்து இதுக்கு நேராக சைடில் எழுதிக்கோங்க. அப்போ தான் இங்கே எப்படி மாறுச்சு அப்படின்றது தெரியும். சரிங்களா? அப்போது இது பற்றி மாற்றி எழுதும் போது நமக்கு என்ன வரும்? எம் ஒன் ப்ளஸ் எம் டூன்னு வருமா? ஏன்னா இங்கே ஏன்ற தேவையில்ல எம் ஒன் இருக்குது, பின்ற தேவையில்ல எம் டூ இருக்குது. இன்ட்டு அடுத்து எம் ஒன் மைனஸ் எம் டூன்னு வருமா? ப்ளஸ் அடுத்து என்ன இருக்குது? M one minus m two equal ஜீரோவா? இப்போ ஃபார்முலா படி இது பிரித்து எடுத்து எழுதியாச்சு. இப்போ இங்கே பாருங்கள், பாருங்கள், இப்போது இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்மா? இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லேயும் காமன் என்ன இருக்குது? M one minus m two. இங்கே m one minus m two இருக்கா? இது ரெண்டுத்தையும் பொதுவாக வெளியே எடுத்துடலாமா? வெளியே எடுத்துட்டா எம் ஒன் மைனஸ் எம் டூவை வெளியே எடுத்தால் இங்கே மீதி இந்த டேர்ம் உள்ள என்ன இருக்குது? எம் ஒன் ப்ளஸ் எம் டூ இருக்குங்க. இங்கே எதுவுமே இல்லைன்னா எனக்கா ஒன்று இருக்குது அர்த்தம், ப்ளஸ் இருக்குது. அப்போது ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோ. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு டேர்ம்லேருந்து எம் ஒன் மைனஸ் எம் டூ வெளியே எடுத்துடுறோம். எடுத்துட்டா இங்கே என்ன இருக்குது? M one plus m two இருக்குது. இங்கே எதுவுமே இல்லை, அப்போ ஒன்று இருக்கிறது அர்த்தம். சரிங்களா? இப்போது இந்த பக்கம் பெருக்கில் இருக்கிற m one plus m two plus ஒன்று இந்த பக்கம் வகுத்தல போகும்போது ஜீரோ டிவைட் பைன்னு வருமா? இப்போ இந்த m one minus m two அப்படியே இருக்கும். இங்கே என்ன ஆகும்? ஜீரோ. இங்கே பெருக்கல் இருக்கிறது இங்கே வகுத்தில் வருமா? M one plus m two plus ஒன்று வருமா? நமக்கு தெரியும், ஜீரோவால் எதை பெருக்குனாலும் வகுத்தாலும் நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும். அப்போ என்ன ஆகும்? இதுதான் ஜீரோ வரும். அப்போ m one minus m two equal zero. சரிங்களா? இப்போது இந்த மைனஸ் எம் டூ ஆக்கிறது இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் எம் டூவாக மாறுமா? இப்போ m one equal m two. Formula படி ஃபார்முலா ஏ ஒன் ஈக்குவல் எட்டுன்னு வந்துச்சு. நமக்கு வந்து எம் எடுக்கிறதுனால m one equal m two நமக்கு கிடச்சிருச்சா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அப்போது இந்த ஃபோர் எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. சரிங்களா?